கொஞ்சம் ரிஸ்க்கான வீடியோ தான், ஸ்டார்டிங்லேயே சொல்லிடுறேன். அதாவது மேட்ரு என்னென்னா, நான் ஒரு ரெண்டு வீடியோவுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு வீடியோவுக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் vlog நைட்லேயே இப்போ நான் ஆஃப் பண்ணுறதுக்கு போக போகிறேன். அந்த வழியாக தான். அந்த பகல் வீடியோலேயே பார்த்தீங்கன்னா த்ரில்லாக இருக்கும் அந்த ஏரியாவே பார்த்தீங்கன்னா, நான் மக்கள் நடமாட்டம் இல்லாத பகுதியாக இருக்கும். அந்த பகுதிக்கு இப்போ நான் போய் மோ நாம் இன்னொரு மேக்ஸிமம் இன்னொரு நாலு நாலு கிலோமீட்டருக்கு மேலே போக வேண்டியது இருக்கு நண்பா. ஊர் வந்து இதோட முடிய போகுதுங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காட்டு பகுதிக்குள்ளே தான் நம்ம போகணும். சிஸ்டம் நம்ம போனால் அப்படியே லைட் எரியும். எப்படி இப்போ பாருங்க, எல்லாம் சிவன் இருக்காருங்க நம்ம கூட, ஒரு பயமும் இல்லை, ஜாலியாக போக வேண்டியதான். இது எல்லாமே ரொம்ப ரிஸ்க்கான பாதை தான். ரிஸ்க் மீன்ஸு பாம்புகள். வணக்கம் நண்பா, நான் உங்கள் நண்பன் Vellakovil Murugesh. ஆமாங்க, டைட்டில் பார்த்துட்டு வந்திருப்பீங்க. கொஞ்சம் ரிஸ்க்கான வீடியோ தான், ஸ்டார்டிங்லேயே சொல்லிடுறேன். அதாவது மேட்ரு என்னென்னா, நான் ஒரு ரெண்டு வீடியோவுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு வீடியோவுக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் vlog வீடியோவில் சொல்லியிருப்பேன், மழை இல்லாதனால இந்த சம்மர் டைமில் எங்கள் ஊரில் தண்ணிக்கு எவ்வளோ கஷ்டப்படுறோம், எவ்வளோ தூரத்துலேருந்து தண்ணி கொண்டுட்டு வரோம், அந்த தண்ணிக்கு மோட்ரு போடுறதுக்கு எவ்வளோ தூரம் போய் போடணும், எவ்வளோ தூரம் போய் ஆஃப் பண்ணணும் அப்படின்னு நான் அந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன், வீடியோவாகவே போட்டிருப்பேன். ஸோ இப்போ என்னென்னா, நேற்று காலையில் மோட்ரு போட்டதுங்க. ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி, எங்கள் ஊர்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்கு மேலே தான் வரும். நேற்று காலையில் நான் போட்டுவிட்டு வந்தேன். இன்றைக்கி இப்போ நைட் பார்த்திங்கன்னா மணி பத்துக்கு மேலே ஆச்சு. நான் வேலை முடிஞ்சு வீட்டுக்கு கிளம்புற டைமு. ஸோ தண்ணி நிறைஞ்சிருச்சுன்னு சொல்லி சொன்னாங்க. விட்டால் காலையில் வரைக்கும் வேஸ்ட்டாக தான் போகும். தண்ணி வந்து நிறைஞ்சு போயிட்டு இருந்ததுன்னா வைங்க, காலையில் வந்து ஆஃப் பண்ணுற வரைக்கும் எவ்வளோ தண்ணி வேஸ்ட்டாக போகும். இப்போது நேற்று போட்டு இன்றைக்கி நைட்டுக்குள்ளே ஒரு டேங்க் ஃபுல்லாக நம்பியிருக்குன்னா, நாளைக்கு காலையில் வரைக்கும் ஓடுனா ஒரு அரை டேங்க் அளவுக்கு தண்ணி வேஸ்ட்டாக போகுமில்லங்க. ஸோ அதனால தான் வேஸ்ட்டாக போக வேண்டாமே அப்படின்னு நைட்லேயே இப்போ நான் ஆஃப் பண்ணுறதுக்கு போக போகிறேன். அந்த வழியாக தான். அந்த பகல் வீடியோலேயே பார்த்தீங்கன்னா த்ரில்லாக இருக்கும் அந்த ஏரியாவே பார்த்தீங்கன்னா, நான் மக்கள் நடமாட்டம் இல்லாத பகுதியாக இருக்கும். அந்த பகுதிக்கு இப்போ நான் போய் மோட்ரு ஆஃப் பண்ணிவிட்டு போக போகிறேன். அப்படியே vlog எடுத்துகிட்டு நம்ம போகலாம், அப்படியே வீடியோவாக அப்லோட் பண்ண போகிறேன். ஸோ எதுக்காகனா இந்த மாதிரி கஷ்டப்படுறோம். காரணம் என்ன? மழை இல்லை. மழை இல்லாத காரணம் என்ன? மரங்களை எல்லாம் வெட்டிட்டோம்.
யோசிக்கணும். எதிர்காலத்தில் என்ன, நம்ம பிள்ளைங்க காலத்தில் எப்படி இருக்க போகுதுன்னு தெரில. ஸோ தயவு செய்து வீடியோ நான் போடுறதுக்கு முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா, மழை இல்லாத காரணம் மழை இல்லாததுக்கு காரணம் என்னென்னு நாம் புரிஞ்சுக்கணும். ப்ளஸ் தண்ணீர் பற்றாக்குறைக்கெல்லாம் என்ன காரணம், எல்லாத்துக்குமே மூல காரணம் வந்து மரங்கள் இல்லாததாங்க. ஸோ மழை இல்லை. யோசிக்கணும், யோசித்து செயல்படுவோம், எதிர்காலத்தை காப்போம். சரி வாங்க, அப்படியே நான் கிளம்பலாம். நான் இப்போ வேலையை முடிச்சுட்டு போயிட்டுருக்கிறேன். அப்படியே அந்த வேலை கொஞ்சம் வீடியோ எடுத்துகிட்டு போகலாம். ஓகேங்களா? மோட்டோ விலாக் மாதிரி வாங்க கண்டினியூ பண்ணுவோம். நாம் இன்னொரு மேக்ஸிமம் இன்னொரு நாலு நாலு கிலோமீட்டருக்கு மேலே போக வேண்டியது இருக்கு நண்பா. சரி வாங்க, அந்த வேலை அப்படியே பார்த்துக்கிட்டு போவோம். ம் இந்த ஏரியாவோட பார்த்தீங்கன்னா மக்கள் நடமாட்டம் இருக்கிற ஏரியா, அதாவது ஊர் வந்து இதோட முடிய போகுதுங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காட்டு பகுதிக்குள்ளே தான் நம்ம போகணும். இங்கே ஒரு முக்கியமான விஷயத்தை உங்களுக்கு காட்டி ஆகணும் நண்பா. இங்கே பாருங்கள், ஆட்டோமேட்டிக் சோலார் சிஸ்டம். நம்ம போனால் அப்படியே லைட் எரியும். எப்படி இப்போ பாருங்கள், எல்லாம் ஆஃபில் தான் இருக்கும். நம்ம கடந்து போகும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே லைட் எரியும். செம்மையாக இருக்குல்லங்க. அப்படியே ஜாலியாக போக வேண்டியதாங்க. ஆண்டவன் துணை இருக்க, நம்மளுக்கு என்ன கவலை. இது இந்த ஏரியாவெலாம் பார்த்தீங்கன்னா ஸ்பின்னிங் மில் இதெல்லாம் வெளியிலே வரமாட்டாங்க. அவங்க உள்ளதான் என்ன நடந்தாலுமே வெளியில் வர்ற அளவுக்கு இருக்காது. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம காட்டு வழி தான். வேணா முயல், பாம்பு இந்த மாதிரி மிருகங்கள் வேணால் வெளியில் வரும். அதுவுமே முயலெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் இந்த காலத்துலலாம் இல்லைங்க, எல்லாமே அழிஞ்சிருச்சு. எல்லாம் காடுகள் அழிச்சு எல்லாம் கட்டடமாக கட்டியாச்சு, அப்புறம் எங்கே இருக்கும்? அப்படியே போக வேண்டியதாங்க அமைதியாக ஜாலியாக. இதுவே மெயின் ரோட்டில் போனீங்கன்னா வந்து கா காரு, லாரி, பஸ்ஸு அதெல்லாம் பயமாக இருக்கும் போகிறதுக்கே. நம்ம ஓரத்தில் போனாவே ஆப்போசிட்டில் வண்டி வந்தால் சைடில் என்ன போகுதுன்னே தெரியாது. இந்த மாதிரி ரோட்டில் நம்ம பாட்டுக்கு ஜாலியாக போக வேண்டியதானே, என்ன பயம்? சிவன் இருக்காருங்க நம்ம கூட, ஒரு பயமும் இல்லை, ஜாலியாக போக வேண்டியதான்.
கிட்டத்தட்ட நம்ம மோட்ரு ஆஃப் பண்ணுறதுக்கு போக வேண்டிய இடத்துக்கு பக்கமாக வந்தாச்சுங்க. அதாவது வாய்க்காமேடு, வாய்க்காமேட்டு வழியாக நம்ம போகணும். இன்னொரு ஒரு கிலோமீட்டருக்கு போகணும். வாய்க்காமேட்டில் என்ட்ரு ஆயாச்சு. பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடும் புல்லாக தான் இருக்கும். இது எல்லாமே ரொம்ப ரிஸ்க்கான பாதை தான். ரிஸ்க் மீன்ஸு பாம்புகள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நைட்டு போச்சுங்களா. எப்போவுமே பகலில் நிறைஞ்சிச்சுன்னா வந்து ஆஃப் பண்ணிட்டு போயிடுவேன். நான் இன்றைக்கின்னு பார்த்து நைட் டைமாக போச்சு. மணி பத்துக்கு மேலேயும் ஆச்சு. விட்டாலும் நம்ம இங்கே பாருங்கள், அதெல்லாம் வேகமாக நம்ம பாட்டு கண்மூடித்தனமாக வந்தோம்னா அவ்வளோதான், கீழே தள்ளிடும். இது வந்து வாய்க்கால் மேடுங்க. லெஃப்ட் சைடில் வாய்க்கால் தண்ணி போகுது, தண்ணி போகுது. இந்த சம்மர்லேயும் கூட தண்ணி போகுதுங்க. எந்த ஊருக்கு போகுதுன்னு தெரியல, நம்ம ஊருக்கு இல்லை. அங்கே ஒரு லைட் தெரியுது பாருங்க வெள்ளையா, அங்கே தான் நம்ம மோட்ரு ஆஃப் பண்ண வேண்டிய இடம். இங்கே தாங்க நம்ம மோட்ரு ஆஃப் பண்ணணும். இது பாருங்க போரு, சத்தமெல்லாம் பாருங்க, தவளை சத்தமெல்லாம் கேட்குது. அதான் வாய்க்காலில் தண்ணி போகுதுன்னு சொன்னேன்ல, அது வந்து நம்ம வண்டிங்க, அந்த லைட் எரியிறது. சாவி எடுத்து அப்படியே ஓப்பன் பண்ணிவிட்டு அவ்வளோதாங்க, ஆஃப் பண்ணியாச்சு. பூட்டிட்டு நம்ம கிளம்ப வேண்டியதான். பூட்டு நல்லா பூட்ட மாட்டேங்குது.
ஓகே நண்பா, பூட்டியாச்சு. அப்படி கிளம்ப வேண்டியதான். இவ்வளோ ரிஸ்க்குக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா தண்ணி பற்றாக்குறை. நம்ம ஊரில் தண்ணி இல்லாதனால இவ்வளோ தூரம் தள்ளி நம்ம வர வேண்டியது இருக்குது. சரி, அப்படியே கிளம்பி வீட்டுக்கு போக வேண்டியதான். இங்கே ஏதோ ஒரு ஒரே ஒரு வீடு இருக்குதுங்க காட்டுக்குள்ளே. ஓகே நண்பா, நான் சொல்லணும்னு நினச்சது இதுதான். நம்ம எதிர்காலம் நம்ம கையில் தான் இருக்குது. நம்ம குழந்தைங்களுடைய எதிர்காலமும் நம்ம கையில் தான் இருக்குது. ஸோ சிந்தித்து செயல்படுவோம். நன்றி நண்பா.